என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியலண்ணே.
அது மட்டும் இல்லைம்மா.
அண்ணே.
வாமா தமிழ், எங்கே மணி நேரமாக கொட்டகையில் இருந்தியா?
ஆமாண்ணே.
சரிம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டுங்க, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, நான் கிளம்புறேன்.
ம். அண்ணே நில்லுங்கண்ணே.
ஆ சொல்லு தமிழ்.
நான் உங்ககிட்டயும் பேசதானே வந்தேன்.
என்கிட்டயா?
ஆமாண்ணே.
என்ன விஷயம் தமிழ்?
நான் என்னன்னு கேட்டா நீங்க ரெண்டு பேரும் உண்மையை சொல்லுவீங்களா?
தமிழ், என்ன இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்க? என்னன்னு சொல்லுமா தமிழ்.
இல்லைண்ணே, நானும் காலையில இருந்து பார்த்துட்டு இருக்கேன். வீட்ல யார் முகத்திலயும் எந்த சந்தோஷமும் இல்ல. எல்லாரும் ஒரு மாதிரி இருக்கமா டென்ஷனாவே இருக்கிறாங்க. எனக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இன்னைக்கு அவரோட பிறந்த நாள் தானே. இந்த நாள்ல வழக்கமா எல்லாரும் சிரிச்சு பேசி சந்தோஷமா அவர் பிறந்த நாளை கொண்டாடுவாங்க தானே. ஆனா இன்னைக்கு ஏன் எல்லாரும் இப்படி இருக்காங்கன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியலண்ணே.